ரிப்போர்ட்டர், ஒரு சேனல் ரிப்போர்ட்டர் வந்து உள்ளே போகும்போது பவுன்சர் தாக்கிட்டாரு, அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, தண்ணி கொடுத்து நிறைய பேர் ரெண்டு பேர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு, மருத்துவமனையில் அனுமதி. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக நம்மளோட எதிரிகள் யார் யார் இருக்காங்களோ அவங்களாம் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணும்போது தான் நம்ம தோழர்கள் ஒரு விஷயத்த செமையாக ஒன்று பண்ணி போட்டிருந்தாங்க. அதாவது இந்த நபர், இந்த பத்திரிகையாளர் சொல்கிற இந்த நபர் பார்த்தீங்கன்னா இப்போது ஆள்ற கட்சி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட கை கோர்த்து நிற்கிற ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்தது. அதை பார்த்தோன்னா எங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஸோ இது என்ன கேமு, இது என்னவா இருக்கும். ஸோ நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் போயிட்டுருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி தான் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்போ வேணால் என்ன வேணால் எதிர்கட்சியிலேருந்து என்ன வேணால் சம்பவம், அதாவது அரெஸ்ட் பண்ண வருவாங்க, இதை பண்ணாதன்னு சொல்லுவாங்க, கொடியேற்ற விட மாட்டாங்க, மக்கள் பணி பண்ண விட மாட்டாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். அதெல்லாம் கடந்து தான் நம்ம போகணும்னு நம்ம தலைவர் சொல்லிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி என்ன ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பத்திரிகையாளர் உள்ளே போகும்போது பவுன்சர் தட்டிட்டாரு, அதனால கலகல.